இன்றைய தலைப்புச் செய்திகள். சாதாரண தர பரீட்சை எழுத சென்ற மாணவன் பரிதாப மரணம். கொழும்பில் பன்னிரண்டு பேர் அதிரடியாக கைது. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் சர்ச்சையை ஏற்படுத்திய இளைஞன், பொது பாதுகாப்பு அமைச்சர் நடவடிக்கை. இலங்கையில் இலவச சுற்றுலா விசா நடைமுறை, வெளியான முக்கிய தகவல். தென்னிலங்கையில் தந்தையால் ஏற்பட்ட பரபரப்பு, பிள்ளைகளை கடத்தி வைத்து மிரட்டல். கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சை எழுத சென்ற மாணவர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். பலாங்கொடை மாரதின்ன பகுதியில் இந்த துயர சம்பவம் இன்று இடம்பெற்றுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் கல்வியாண்டுக்கான கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சைகள் நாடளாவிய ரீதியில் இன்றைய தினம் ஆரம்பமாகியுள்ளது. இந்த நிலையில் பரீட்சை எழுத சென்ற குறித்த மாணவன் அப்பகுதியில் உள்ள ஆலயம் ஒன்றுக்கு சென்று வழிபாடுகளில் ஈடுபட்டுவிட்டு திரும்பிய நிலையில் தவறி கீழே விழுந்து உயிரிழந்துள்ளதாக போலீசார் குறிப்பிட்டனர். மேலும் உயிரிழந்த மாணவனின் பிரேத பரிசோதனை மாரதின்ன பிரதேச வைத்தியசாலையில் இடம்பெற்று வருவதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர். கொழும்பு பம்பலப்பிட்டி போலீசாரால் விபத்தை ஏற்படுத்தும் வகையில் வீதியில் மோட்டார் சைக்கிள்களை செலுத்திய பன்னிரண்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். காலி கொழும்பு பிரதான வீதியின் துப்ளிகேசன் வீதியில் விபத்தை ஏற்படுத்தும் வகையில் சிலர் நேற்று மோட்டார் சைக்கிள்களை செலுத்துகின்றனர் என்று போலீசாருக்கு முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து குறித்த இடத்திற்கு சென்ற போலீசார் அவர்களை கைது செய்துள்ளனர். கைது நடவடிக்கையின் போது இருபது வகையான மோட்டார் சைக்கிள்களை போலீசார் கையகப்படுத்தியுள்ளனர். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் ஆன்லைன் விசாவை இந்திய அதிகாரிகள் வழங்கியமையால் ஏற்பட்ட குழப்பம் தொடர்பில் இலங்கை இளைஞன் கடும் கோபமாக பேசிய காணொளி சமூக வலைதளங்களில் அதிகம் பகிரப்பட்டிருந்தது. இந்த நிலையில் விசா வழங்கும் பிரிவில் குழப்பத்தை ஏற்படுத்திய இளைஞனுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படும் என பொது பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் தெரிவித்துள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், கடந்த மே மாதம் முதலாம் திகதி கட்டுநாயக்க விமான நிலையத்தில் தேவையற்ற விதத்தில் நடந்து கொண்ட இளைஞன் விமான நிலையத்திற்கு அழைக்கப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். சட்டத்தரணியான சந்தருவன் குமாரசிங்க என்ற இளைஞன் இன்று காலை விமான நிலைய காவல்துறையினரிடம் வாக்குமூலம் வழங்கியுள்ளார். அவர் விமான நிலைய காவல்துறைக்கு வந்தபோது வேறு சில வழக்கறிஞர்களும் அங்கு வருகை தந்துள்ளனர். இதேவேளை விமான நிலையத்தில் இடம்பெற்ற அசாதாரண சூழ்நிலையை பதிவு செய்த குடிவரவு குடியகழ்வு திணைக்கள அதிகாரிகள் மூவரின் வாக்குமூலங்களையும் கட்டுநாயக்க காவல்துறையினர் நேற்று மாலை பதிவு செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நாட்டில் சுற்றுலாவை மேம்படுத்தும் முயற்சியில் இலவச சுற்றுலா விசாக்களை நடைமுறைப்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகளை ஆராய்வதற்காக இலங்கை அரசாங்கம் நிபுணர் குழு ஒன்றை நிறுவியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதிபரின் சிரேஷ்ட உதவி செயலாளர் சந்திமா விக்ரமசிங்க தலைமையில் இந்த குழுவில் சுற்றுலா, குடிவரவு, பாதுகாப்பு மற்றும் நிதி உள்ளிட்ட பல்வேறு துறைகளை சேர்ந்த பல்வேறு நிபுணர்கள் உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. சுற்றுலா மற்றும் தொடர்புடைய தொழில்களில் அவற்றின் தாக்கத்தை மதிப்பிடுவதற்கு இலவச சுற்றுலா விசா திட்டங்களின் சர்வதேச மாதிரிகளை ஆய்வு செய்வது குழுவின் ஆணையில் அடங்கும். அத்தோடு உறுப்பினர்கள் மற்ற நாடுகளில் வெற்றிகரமான நடைமுறைகளை பகுப்பாய்வு செய்வார்கள் மற்றும் இலங்கைக்கான அவற்றின் சாத்தியமான நன்மைகள் மற்றும் குறைபாடுகளை மதிப்பீடு செய்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகின்றது. சுற்றுலா மற்றும் காணி அமைச்சு, குடிவரவு மற்றும் குடியகழ்வு திணைக்களம் மற்றும் சுற்றுலாத்துறை சங்கங்கள் போன்ற முக்கிய நிறுவனங்களின் பிரதிநிதிகளுடன் கூடிய இந்த குழு அதிபர் ரணில் விக்ரமசிங்கவிடம் விரிவான பரிந்துரைகளை ஒரு மாதத்திற்குள் வழங்குவதை நோக்கமாக கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பின் புறநகர் பகுதியான ஹங்வெல அரசு ஊழியர் வீட்டு தொகுதியில் பிள்ளைகளை பணைய கைதிகளாக பிடித்த தந்தை கைது செய்யப்பட்டுள்ளார். மனைவியுடன் ஏற்பட்ட வாக்குவாதத்தின் காரணமாக அவர் இந்த செயலை செய்துள்ளார். கைக்குண்டுடன் அவர் பிள்ளைகளை பணைய கைதிகளாக பிடித்து வைத்திருந்ததாக தெரிய வந்துள்ளது. அத்துடன் சம்பவத்துடன் தொடர்புடைய இரண்டு பிள்ளைகளும் மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட நபர் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் கூறியுள்ளனர். மனைவியுடன் ஏற்பட்ட தகராறு காரணமாக மனைவியை கொலை செய்யும் நோக்கில் சந்தேக நபர் கைக்குண்டை ஏந்தியவாறு வீட்டுக்குள் பிரவேசித்ததாகவும், எனினும் மனைவி அங்கிருந்து தப்பியோடியுள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த நபர் தனது இரு பிள்ளைகளை பிணை கைதிகளாக வைத்திருந்ததாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இரண்டு பிள்ளைகளை மீட்கும் முயற்சியில் போலீசாரும் போலீஸ் விசேட அதிரடி படையினரும் ஈடுபட்டு காப்பாற்றியுள்ளனர். இத்துடன் எமது இரவு நேர பிரதான செய்திகள் முடிவடைகின்றன.